அங்கு என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று தெரியாததால் அங்கு நடப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே நேரம் ஹரீஷின் முன்னால் மண்டியிட்டு இருந்த அசோக்கிற்கு இந்த உலகமே தலைகீழாக சுழலுவது போல இருந்தது. இவ்வளவு நாள் தன்னால் விதவிதமாக அவமானப்படுத்தப்பட்ட ஒருவன் இத்தனை பெரிய உயரத்தில் இருப்பவன் என்று அவனுக்கு தெரியாது. அப்படியே குனிந்து ஹரீஷின் கால்களை பிடித்த அசோக், இது எல்லாமே என்னோட தப்பு தான், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, இனிமே இப்படி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேன், நீங்கள் யாருன்னு தெரியாமல் இதெல்லாம் பண்ணிட்டேன் என்று கெஞ்சினார். ஒரு நிமிடம் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்த ஹரீஷ், அசோக், நீ இப்படி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் உன்னை தண்டிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நீ சட்டத்தை மீறி இருக்க, அதனால் நான் உன்னை மன்னிச்சாலும் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற போலீஸ் உன்னை சும்மா விட மாட்டாங்க என்றார். அது பரவாயில்ல, யாருக்கு எதுவும் ஆகலைல்ல, அதனால் தண்டனையும் ரொம்ப பெருசாக இருக்காது, அசோக் தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டான். அவனை பொறுத்தவரை ஹரீஷ் வெளியில் இருக்கும் போலீஸை விட ஆபத்தானவன். ஒரே நாளில் அவனுடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றியவன். அவன் மனது வைத்தால்தான் திரும்பவும் அசோக்கிற்கு தன்னுடைய பழைய வாழ்க்கை கிடைக்கும். அதற்காக அவன் ஜெயிலுக்கு போகவும் தயாராக இருந்தான். சரி, நீ வெளியில போய் சரண்டராகு. நீ ஜெயிலிருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் உன்னோட முகம் என்னோட கண்ணில் படாமல் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றவன் எழுந்து முன்னால் நடந்தான். அதன் பிறகு ஹரிஷ் அவனை திரும்பி பார்க்காமல் வெளியே வர அந்த ஏசி அவனிடம் ஓடி வந்தார். அதே நேரம் அசோக்கை அரெஸ்ட் செய்வதற்காக சில போலீஸ்காரர்கள் அந்த வீட்டிற்குள் நுழைந்தனர். சார், உங்களுக்கு அடி எதுவும் படலையே? நடந்ததை ஊமை படமாக பார்த்திருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டார் ஏசி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வேற எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் என்றான் ஹரிஷ். உள்ளே ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்ததை கண்டாலும் அதை பற்றி எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல், இந்த கேஸ் சம்பந்தமாக சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிக்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு டைம் இருந்தா என் கூட ஸ்டேஷன் வரைக்கும் கொஞ்சம் வர முடியுமா என்று கேட்டார் ஏசி. சாரி, நான் தான் சொன்னேன்ல எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி ஒர்க் இருக்குன்னு, ஸோ ப்ளீஸ் என்றான் ஹரீஷ். ஓகே, அட்லீஸ்ட் உங்கள் ஃபோன் நம்பரையாவது கொடுங்க, இந்த கேஸ் சம்மந்தமாக ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். அந்த ஏசி சொல்லியபடி தன்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்தார். அதற்குள் அசோக் அரெஸ்ட் செய்யப்பட்டு வெளியே அழைத்து வரப்பட நியூஸ் கேள்விப்பட்டு அப்போதுதான் மீடியாக்காரர்கள் அங்கு வர ஆரம்பித்தார்கள். அந்த பரபரப்பில் ஹரீஷ் யார் கவனத்தையும் கவர விரும்பாமல் மெதுவாக அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். இனிமே என்ன ஆனாலும் அந்த வீட்டுக்கு மட்டும் திரும்பி போகவே கூடாது உறுதியாக நினைத்த ஹரீஷ் இப்போது தனக்கு உடனடி தேவை ஒரு வீடு என்பதை உணர்ந்தார். இப்போதான் நமக்கான கிங்டமை உருவாக்க சரியான நேரம், பேசாம நம்ம ஆஃபீஸுக்கு பக்கத்திலே ஒரு ஃப்ளாட் வாங்கிடலாம். யோசித்தபடி நடந்தவனை உரசிக்கொண்டு வந்து நின்றது அந்த எல்லோ கலர் லம்போகினி கார். காரில் இருந்து இறங்கிய தீபக் ஹரீஷின் தோளில் தட்டி கை கொடுத்தான். ஹரீஷ், காலையிலிருந்து நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனால் இங்கே உன்னை மீட் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், சிட்டிக்கு அவுட்டரில் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டான். Thank God, இப்போன்னு பார்த்து இந்த ஏரியாவில் ஒரு ஆட்டோவை கூட காணும்னு நினச்சேன். கரெக்டாக நீ வந்துட்ட. முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பலாம், அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஹரீஷ் சொல்ல தீபக்கும் அவனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய காரை எடுத்தான். இதையெல்லாம் பின்னால் நின்றிருந்த அந்த ஏசி நோட் செய்து மனதிற்குள் குறித்து கொண்டார். அவருக்கு சந்தேகம் அதிகமாக கூடவே ஒரு கேள்வியும் எழுந்தது. இது தீபக் ரவிச்சந்திரன் தானே? அவரே இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாருன்னா இந்த ஹரிஷ் யாரா இருக்கும்?
கம்பெனிக்கு அருகில் அப்போதுதான் கட்டி முடிக்கப்பட்டிருந்த லக்ஸூரியஸ் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்க தன்னுடைய ஸ்கூட்டரில் அங்கு சென்றான் ஹரீஷ். அவனை பார்த்த அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்ட், ஹலோ சார், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு தெரிஞ்சுக்கலாமா என்றாள். எனக்கு இங்கே ஒரு வீடு வாங்கணும் ஹரீஷ் கூற, ஒன் மினிட் சார் என்றவள் அங்கிருந்த லேண்ட்லைனில் யாரையோ அழைத்து பேசினாள். அதன் பிறகு பில்டிங்கின் உள்ளிருந்து இன்னொரு பெண் வந்தாள். வாங்க சார், உங்களுக்கு என்ன மாதிரியான ஃப்ளாட் வேணும்? த்ரீ பிஹெச்கே ஒரு ஃபோர் பிஹெச்கே எல்லாமே இங்கே இருக்கு என்றவள் அந்த அப்பார்ட்மெண்ட் கேட்டலாகை அவனிடம் நீட்டினாள். ஹரிஷ் அதை பார்த்து கொண்டு இருக்கும் போதே வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இரண்டு பேர் இறங்கி வந்தனர். உடனே அங்கு நின்றிருந்த பெண்ணின் கவனம் அங்கு செல்ல, நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க சார், நான் இப்போ வந்துடுறேன் என்று ஹரீஷிடம் சொல்லிவிட்டு வேகமாக காரில் வந்தவர்களை கவனிக்க ஓடினாள். அந்த ஸ்டாஃப் பெண் காரில் வந்த இருவரையும் விழுந்து விழுந்து கவனித்துக் கொண்டிருக்க, ஹரி நீ எங்க இங்க என்ற உற்சாக குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான் ஹரீஷ். அங்கு நின்றிருந்த சந்தனாவை பார்த்து ஷாக்கான ஹரீஷ், ஆஹா, இவளுக்கு தெரியாம சர்ப்ரைஸால இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சோம், இப்போ என்ன பண்றது? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம், நான் சும்மா இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன் என்ற ஹரீஷ் அவள் பக்கத்தில் நின்றிருந்தவனை கேள்வியாய் பார்த்தான். நேற்று நம்ம ஃபோன் பேசினப்ப கூட நீங்க வரேன்னு சொல்லலையே சந்தனா விடாமல் கேட்டாள். நானே உனக்கு தெரியாம சீக்கிரட்டா எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறேன், அப்புறம் எப்படி உங்ககிட்டயே வந்து சொல்லுவேன் மனதிற்குள் நினைத்தவன், சரி அதை விட நீ எப்படி இங்க என்று பேச்சை மாற்றினான். அன்றைக்கு அசோக்குடனான சம்பவத்திற்கு பிறகு இருவரும் போனில் பேசினாலும் இன்றைக்குத்தான் நேரில் பார்க்கிறார்கள். இரண்டு நாட்களாக அவனை பார்க்க முடியாத வருத்தத்துடன் இருந்தவள் எதேச்சையாக இன்று பார்த்ததில் மிகவும் சந்தோஷப்பட்டாள். சந்தனா, இது யாருன்னு சொல்லவே இல்லையே. அவன் பக்கத்தில் இருந்தவன் ஹரிஷை பார்த்து அவளிடம் கேட்டான். சாரி மிஸ்டர் நவீன், நீங்க எங்க கூட வந்ததையே மறந்துட்டேன். இது ஹரிஷ், என்னோட ஹஸ்பண்ட் என்று அறிமுகப்படுத்தி வைத்தாள். ஹரிஷின் பெயரை கேட்ட நவீன், ஓ இவர் தான் அந்த யூஸ்லெஸ், சாரி உன்னோட ஹஸ்பண்டா என்று ஒரு மாதிரி கிண்டலான வாய்ஸில் கேட்டான். ஹரிஷ் அவன் முகத்தில் இருந்த ரியாக்ஷனை ஷார்ப்பாக நோட்டம் விட அவன் கேட்ட விதத்தில் சந்தனா முகத்தை சுளித்தாள். சந்தனா, சார் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷும் அதே சர்க்காஸ்டிக் டோனில் கேட்டான். அந்த நவீனிற்கு தன்னை பிடிக்கவில்லை என்பதை ஹரிஷ் ஒரே பார்வையில் கண்டுபிடித்து விட்டான். இது நவீன், அனுராதா பாட்டிக்கு தெரிஞ்சவர். பாட்டிக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ ஃப்ளாட் வாங்கணுமா, அதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி அம்மா என்னை இவர் கூட அனுப்பி வச்சாங்க என்றவள் திலகா தன்னை கம்பல் செய்து அனுப்பி வைத்ததை மட்டும் சொல்லாமல் விட்டாள். ஆனால் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் அவள் சொல்லாமல் விட்ட விஷயத்தையும் சேர்த்து புரிந்து கொண்டான். இதுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி தெரியுதே, இவன் நம்மளை பார்க்குற பார்வையே சரியில்லை, அத்தை வேற சந்தனாவை கம்பல் பண்ணி அனுப்பி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது, பாட்டிக்கு ஃப்ளாட் வாங்க இவனை ஏன் துணைக்கு அனுப்பணும்னு நினைச்சாங்க? ஹரிஷ் யோசித்தான். அதற்குள் அந்த நவீன் ஹரிஷை எடை போடுவது போல் மேலிருந்து கீழாக பார்த்தான். ஆமா ஹரிஷ், நீங்களும் இங்கே ஃப்ளாட் வாங்கவா வந்தீங்க என்று கேட்டான். பக்கத்தில் நின்று இவர்கள் வாயை பார்த்து கொண்டிருந்த அந்த ஸ்டாஃப், ஆமா சார், அவரும் ஃப்ளாட் பார்க்க தான் வந்திருக்காரு என்று ஹரிஷை முந்திக் கொண்டு சொன்னாள். சந்தனா அவனை ஆச்சரியமாக பார்க்க, ஓ அண்ணா ஹரிஷ், இங்கே மினிமம் ரேட்டே என்னன்னு தெரியும்ல?
நவீன் ஒரு விதமான அலட்சியத்துடன் கேட்டான். நீ எல்லாம் இங்கே வாங்க முடியுமா என்று அதில் ஒளிந்திருந்த அர்த்தத்தை கண்டுபிடித்த ஹரீஷின் முகம் இறுகியது. ஆனால் சட்டென்று முகத்தை மாற்றிக்கொண்டு சிரித்தவன், அதை தெரிஞ்சுக்க தானே வந்திருக்கேன் என்றான். இருவரும் ஒருவரை ஒருவர் வெட்டுவது போல் பார்த்து கொண்டு நின்றனர். அப்போது சந்தனாவின் போன் அடிக்க, எக்ஸ்கியூஸ் மீ என்றவள் அங்கிருந்து கொஞ்சம் விலகி போய் நின்றாள். அந்த பக்கம் திலகாதான் அவளை கூப்பிட்டிருந்தாள். என்ன சந்தனா, போன வேலை முடிஞ்சுதா என்று ஆர்வத்துடன் கேட்டார். அம்மா, எனக்கு ஆஃபீஸில் எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமா? அதை விட்டுட்டு யாரோ ஒரு தெரியாத ஆள் கூட ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி வச்சிங்க? எனக்கு கடுப்பாக வருது, பல்லை கடித்து கொண்டு கூறினாள் அவள். இப்போ என்ன பண்ணிட சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுற? பாட்டியால போக முடியாததால உன்னை போக சொன்னாங்க. அவங்களுக்காக இதை கூட உன்னால பண்ண முடியாதா? அந்த பக்கம் திலகாவும் கோபமாகவே கேட்டார். அம்மா, பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவ்வளோ அக்கறை இருந்தா நீங்களே வந்திருக்கணும். இப்படி என்ன கட்டாயப்படுத்தி அனுப்பியிருக்க கூடாது. அந்த ஆள் பேச்சே சரியில்லை. ஹரிஷுடன் அவன் பேசிய விதத்தை மனதில் வைத்துக்கொண்டு சொன்னாள் சந்தனா. சரி சரி, ரொம்ப தான் சலிச்சுக்காத. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஹெல்ப்பை பண்ணு. எல்லாம் ஒரு காரணமாக தான் நான் சொல்றேன் என்று திலகா போனை வைத்து விட்டார். அதே நேரத்தில் சந்தனா அந்த பக்கம் நகர்ந்தவுடன் அந்த நவீன் வெளிப்படையாகவே ஹரிஷை பார்த்து முறைத்தான். பின்பக்கத்தில் இருந்த ஸ்டாஃப் பெண்ணிடம் திரும்பியவர், ஒருத்தர் இங்கே ஃப்ளாட் வாங்க வராருன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்கானெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? இவனெல்லாம் உள்ள விட்டு ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? வந்த உடனேயே இங்கிருந்த ஃப்ளாட்டோட மினிமம் ரேட் என்னன்னு சொல்லியிருந்தா அவனே ஓடி இருக்க போறான் என்று திமிராக கூறினான். சங்கடத்துடன் நெளிந்த அந்த ஸ்டாஃப், இல்லை சார், கஸ்டமர்னு யார் வந்தாலும் ஆன்சர் பண்ண வேண்டியது எங்களோட கடமை என்றாள். அதற்குள் எதையோ யோசித்த நவீன், உன் பேர் ஹரிஷ் தானே? அனுராதா மேடம் உன்னை பற்றி நிறைய சொன்னாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சுல்ல என்று கேட்டான். அவன் திடீரென்று ஒருமையில் பேசியதை நோட் செய்த ஹரிஷ், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற என்றான். அதற்கு ஒரு மாதிரியாக சிரித்த நவீன், எதுக்காக இதெல்லாம் கேட்டேங்கிறது கூடிய சீக்கிரமே உனக்கு தெரிய வரும் என்று நக்கலாக பதிலளித்தான். சரி, அப்ப தெரிய வரும்போதே பார்த்துக்கிறேன். அலட்சியமாக தோளை குலுக்கினான். ஹரீஷின் அந்த ரியாக்ஷன் அவனை கடுப்பேற்றியது. ஹரிஷை பார்த்து ஒரு மாதிரி உதட்டை சுழித்த நவீன், இங்கே நாங்கள் சேல் தான் பண்ணுறோம், வாடகைக்கெல்லாம் விடலை. நீ பிளேஸ் மாதிரி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த தெருமுனையில் வாடகைக்கு விடுறதா ஒரு வீட்டில் போர்டு வச்சிருக்கிறத பார்த்தேன். சின்ன வீடு தான், ஸோ வாடகை கம்மியாக தான் இருக்கும். பட் அதை கூட உன்னால் தர முடியுமா என்னன்னு தெரியலையே என்று நக்கலாக பேசிக்கொண்டே போக ஹரிஷ் அவனை ஒரு விதமான லுக்குடன் பார்த்தான். நீ இங்கே இன்சார்ஜாக இருக்கியா? ஹரிஷும் இப்போது மரியாதையை கைவிட்டு இருந்தான். எஸ். கழுத்தில் போட்டிருந்த டையை ஒரு முறை இறுக்கி விட்டவன், நான் தான் இங்கே மேனேஜர் என்று பெருமையாகச் சொன்னான். அவன் சொன்ன விதத்தை பார்த்து ஹரிஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. நல்லது என்று சொன்ன ஹரிஷ் நவீனை ஒரு முறை நன்றாக பார்த்துவிட்டு தன்னுடைய போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்தான். அப்போது, ஏ சந்தனா, நீ எங்க இங்க என்று இன்னொரு புதிய குரல் கேட்டது. திலகாவுடன் போன் பேசிவிட்டு ஹரிஷின் பக்கத்தில் வந்த சந்தனா திரும்பி பார்க்க அங்கு தர்ஷினி நின்று கொண்டிருந்தாள்.
வாவ் தர்ஷினி, இன்னைக்கு என்ன ஒரே சர்ப்ரைஸாக இருக்கு சந்தனா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, சந்தனா இது யாரு என்றான் நவீன். அவன் இப்படி கேட்பது ஒரு வகையில் அவளுக்கு எரிச்சலாக வந்தாலும் மரியாதைக்காக இது என்னோட ஃப்ரெண்ட் தர்ஷினி என்று கூறினாள். அப்போது ஹரிஷ் போனில், ஹலோ நான் இங்கே வந்தேன் என்று யாரிடமோ பேச ஆரம்பிக்க அப்போதுதான் ஹரிஷை பார்த்தாள் தர்ஷினி. ஹாய் ஹரிஷ் சார், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா என்று வேகமாக கேட்டாள். அவளை பார்த்து தலையசைத்த ஹரிஷ் போன் பேசுவதை கண்டினியூ செய்தான். தர்ஷினி திடீரென்று ஹரிஷை மரியாதையுடன் பேசுவதை கேட்டு சந்தனாவிற்கு ஆச்சரியமாக இருக்க அதை பற்றி அவளிடம் கேட்க வந்தாள். அதற்கு நவீன், நீங்கள் நம்ம சந்தனாவோட ஃப்ரெண்டா? அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ஸ்பெஷலாக கவனிக்கணுமே, நான் தான் இங்கே மேனேஜர் என்று கை நீட்டினான். தர்ஷினிக்கு ஏனோ அந்த நவீனை பிடிக்கவில்லை. ஹலோ என்று பேருக்கு கூறி அவனுக்கு கை கொடுத்த அவளின் கவனம் மொத்தமும் ஹரீஷின் மீதுதான் இருந்தது. அப்போது சந்தனாவிற்கு அவளுடைய ஆஃபீஸில் இருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்தது. சாரி நவீன், எனக்கு உடனே போகணும், நான் இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன், பாய் என்றவள் போன் பேசிக்கொண்டிருந்த ஹரீஷிடமும் சைகையில் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டாள். போகும் சந்தனாவை அந்த நவீன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க ஹரீஷ் தர்ஷினி இரண்டு பேருமே அவனை முறைத்து பார்த்தனர். சந்தனா போனதும் இந்த பக்கம் திரும்பிய நவீன் அங்கேயே நின்று கொண்டிருந்த ஹரீஷை பார்த்து, என்ன நீ இன்னும் கிளம்பலையா? நான் தான் இங்கே இருக்கிற ஃப்ளாட்ஸ் உன்னோட பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னேனே என்று கூறினான். ஃபர்ஸ்ட் நான் என்னோட பட்ஜெட் என்னன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே. செகண்ட், இங்கே ஃப்ளாட்ஸோட ரேட் என்னன்னு நீயும் இன்னும் என்கிட்ட சொல்லலை. ஹரிஷும் பதிலுக்கு கிண்டலாகவே கேட்டான். தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போற? அதான் உன்னால் வாங்க முடியாதுன்னு சொல்கிறேன்ல. அந்த நவீன் சொல்ல, வாங்கி காட்டிட்டா என்றான் ஹரிஷ். எங்கிருந்து வாங்குவ? உன்னோட ஒய்ஃப் காசு கொடுக்க போகிறாங்களா? ஆனால் நீ வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன்லாம் கேள்விப்பட்டேன். கேட்ட நவீனின் குரலில் கிண்டல் வெளிப்படையாகவே தெரிந்தது. அதுவரை அவனுடன் விளையாட்டாக பேசிக்கொண்டிருந்த ஹரீஷுக்கு இப்போது நிஜமாகவே கோபம் வர ஆரம்பித்தது. அவனை நிதானமாக நிமிர்ந்து பார்த்தவன், நீ இங்கே மேனேஜரை தானே இருக்க, அப்போ நான் உங்ககிட்டயே கேட்குறேன், இங்கே இருக்கிறதுலே பெஸ்ட் ஃப்ளாட் இது என்றான். பாட்டியும் திலகாத்தையும் உன்னை யூஸ்லெஸ்னு சொன்னாங்க, பட் இப்படி வாயிலேயே வண்டி ஓட்டுவேன்னு சொல்லாமல் விட்டுட்டாங்க. நவீன் திலகாவை அத்தை என்று சொன்னதை கவனித்த ஹரீஷுக்கு எங்கேயோ பொறி தட்டியது. ஓ, அப்படி போகுதா கதை என்று நினைத்தவன் இது சந்தனாவின் முதுகுக்கு பின்னால் நடக்கும் திட்டம் என்பதையும் புரிந்து கொண்டான். அதற்குள் அந்த ஹாலின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பில்டிங் மாடலை கை காட்டிய நவீன், இதுதான் எஸ்ஆர் அப்பார்ட்மெண்ட்ஸ், இதில் எல்லா ஹைடெக் வசதிகளும் இருக்குது. இதோட கடைசி மாடியில் இருக்கிற ரெண்டு ஃப்ளோரும் ரொம்ப ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்டது. அதுதான் இந்த பில்டிங்கில் இருக்கிறதுலையே ரொம்ப காஸ்ட்லி, எயிட்டி க்ரோர்ஸ். அதை உன்னால் வாங்க முடியும்னு நினைக்கிறியா என்று ஏளனமாக கேட்டான். தர்ஷினி ஏதோ சொல்ல வர அவளை அமைதியாக இருக்கும்படி கண்ணசைத்தான் ஹரீஷ்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.